வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் வாராகி தேவியை இஷ்ட தெய்வமாக வழிபடுபவர்கள் செய்ய வேண்டிய மற்ற ஆன்மீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. தை மாதம் முடிவதற்குள் மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது நிச்சயமாக வராது. வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி, வாழ்வை வளமாக்கும் வசந்த பஞ்சமியில் நடக்க இருக்கும் சிறப்பு யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தை மாதம் முடிவதற்குள் இரவுல நீங்க இதை செய்யணும். ஒரு 7 சிறிய தட்டுகள் எடுத்துக்கோங்க. மஞ்சள் கலந்த அரிசி எடுத்துக்கோங்க. 21 பச்சை நிற கண்ணாடி வளையல் வாங்கிக்கணும். இப்போ 7 தட்டுலையும் ஒவ்வொரு தட்டுலையும் கொஞ்சம் கொஞ்சம் முதல்ல மஞ்சள் அரிசி போடுங்க. ஒவ்வொரு தட்டுலையும் 3 3 3 கண்ணாடி வளையல் வச்சு ஒரு தாம்பூலத்தில் இப்போ இந்த சிறிய தட்டுகளெல்லாம் வச்சு உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சிருங்க. இரவு வைக்கணும். இரவு ஒரு 9 மணிக்கு மேலே வாராகி தேவிக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபத்தை வடக்கு திசை நோக்கி ஏற்றிட்டு இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களை தயார் பண்ணி பூஜை அறையில் வச்சிருங்க. மறுநாள் காலை எழுந்ததும் குளித்துட்டு பூஜை அறையில் போய் திருப்பி நீங்கள் ஒரு தீபம் ஏற்றிட்டு மனதார வாராகி தேவி வழிபாடு செஞ்சுட்டு வாராகி தேவிக்கு உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்க. இல்லை அப்படின்னா வஜ்ரகோஷம் சொல்லுங்க. 27 முறை அல்லது 33 முறை அல்லது 48 முறை, எத்தனை முறை உங்களால் மந்திரம் சொல்ல முடியுமோ அத்தனை முறை மந்திரம் சொல்லுங்க. பிரசாதமாக கொஞ்சம் கல்கண்டு ஒரு டம்ளர் பாலும் வைத்து மனதார வழிபாடு செய்துட்டு இப்போ நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா, 7 செட் ஆஃப் வளையல் எடுத்து வச்சிருக்கீங்க. இந்த வளையலெல்லாம் 7 கன்னி பெண்களுக்கு கொண்டு போய் தானமாக கொடுத்துடணும். இவ்வாறு கொடுக்கும்போது சப்த கன்னியரின் அருளும் சப்த கன்னியருள் ஒருவரான வாராகி தேவியின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாராகி தேவி கலியுகத்தில் நம்மை காக்கும் தெய்வமான இந்த வாராகி தேவிக்குரிய ஒவ்வொரு சிறப்பு சூட்சமங்களையும் நாம் அறிந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிறது நிச்சயமாக வராது. இப்போ நான் சொன்ன பரிகாரத்துக்கு அதிகபட்சமாக உங்களுக்கு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய் ஆகலாம், அவ்வளோதான் ஆகலாம். தட்டு சின்ன சின்ன தட்டாக நான் புதுசாக வாங்கி வைக்கணுமா அப்படின்னா நீங்கள் தட்டை கொடுக்க போகிறதில்ல, வலையிலையும் அந்த மஞ்சள் அரிசியும் தான் கொடுக்க போகிறீங்க. உங்கள் வீட்டில் எச்சில் படாத தட்டு இருந்தால் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா வெற்றிலை மேலே வைங்க. 7 வெற்றிலைகளை வச்சு அது மேலே 3 3 பச்சை நிற கண்ணாடி வளையல் வச்சு மஞ்சள் அரிசி போட்டு கன்னி பெண்களுக்கு கொடுக்கணும். முதல் நாள் இரவு ஃபுல்லாக உங்கள் வீட்டில் இருக்கணும். மறுநாள் காலையில் தான் அதை நீங்கள் கொடுக்கணும். அவ்வாறு கொடுக்கும்போது மகாலட்சுமி தாயாரின் அருட்கடாட்சத்தோடு உங்கள் வாழ்க்கையில பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது நிச்சயமாக வரவே வராது. கடன் தொல்லை இருந்தாலும் கண்டிப்பா நீங்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க.
வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.